என் செல்ல குழந்தையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக உன் வீட்டில் ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒருவர் இங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். இவர் யாரென்று உன் அம்மா உனக்கு சொல்லிவிடவும், இவரால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்தவும் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடத்துகிறது என்பது தெரியாமல் நீ அங்கே ஒன்றும் தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இனி உனக்காக என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை உன்னால் சரியாக உணர்ந்து விட முடியும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் வரை இந்த தாயானவள் ஒரு பொழுதும் உன் மீது நான் வைத்த கண்ணை எடுக்க மாட்டேன். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்றுதான் உன் அம்மா எப்பொழுதும் கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு நடத்த நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் சரியாக செய்து கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் உனக்கு சரியாக செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. அத்தனையையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு சில உண்மைகளை நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எவ்வளவோ இன்னல்களை தாண்டியும் எவ்வளவோ சூழ்நிலைகளை கடந்தும் நீ இந்த வாழ்க்கையை வாழ நினைத்து கொண்டும் வாழ்வதற்காக உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் உன்னோடு இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உனக்கு எத்தனை துன்பத்தை கொடுக்கலாம் என்றுதான் உன்னை நோக்கி வருகிறார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திட இவர்கள் நினைக்கவில்லை. என்னதான் உனக்கு சந்தோஷங்கள் கிடைத்திருந்தாலும் அதற்கு பின்னால் வருகின்ற கஷ்டம் இனிமேல் நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷமே வேண்டாம் என்று உன்னை நினைக்க வைத்து விடுகின்றது. ஆனால் இப்படி நினைக்கின்ற நீ இந்த கஷ்டத்திற்கு பின்னால் வருகின்ற சந்தோஷத்தை நீ இது போன்று நினைப்பதில்லை. நீ எப்பொழுதும் இந்த சந்தோஷம் இப்படியே இருக்கும் என்று நினைக்க முடியுமா? மாறும் பொழுது ஒவ்வொருவரின் மனநிலையிலும் மாற்றங்கள் வரும் பொழுது அத்தனையும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். இந்த வாழ்க்கை உனக்கானதை எல்லாம் என்னவென்று உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கும். இனி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே கைவிட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெரியப்படுத்துவேன். இனிமேலும் வாழ்க்கையில் தொந்தரவுகளை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை விட்டு நீ விலகி இருப்பது மட்டுமே உன் வாழ்க்கைக்கு நல்லது என்பதனை அம்மா பல முறை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். உதவிகளை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, உபத்திரமாக அல்லவா உனக்கு இருக்கின்றார்கள். உன்னுடைய வேலைகளை கூட உன்னால் சரியாக செய்ய முடியவில்லை. அந்த அளவிற்கு உனக்கு பல கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இனி உனக்கானவற்றையெல்லாம் நீ எப்பொழுதும் உன்னுடையதாக சரியாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நாமும் கஷ்டங்களை சந்தித்திருக்கிறோம், எவ்வளவுதான் நாமும் இந்த வாழ்க்கையில் துன்பங்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் இதை எல்லாவற்றையும் தாண்டி நமக்கான ஒரு மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நம்மால் அடைய முடியவில்லை என்றாலும், நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும், அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று உன் அம்மா நான் சொல்லும் பொழுது அதை நீ நம்புவாயல்லவா? நீயாகவே எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்மறையாக நினைக்காமல், எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாமல், நேர்மறையான எண்ணங்களோடும் நேர்மறையான சிந்தனைகளோடும் நீ நினைக்கும் பொழுது இவையெல்லாம் உனக்கு நிச்சயமாக எதிர்பாராத பல மாற்றங்களை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான பிரச்சனைகளை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாலும் இதையெல்லாம் உணர்ந்து நீ உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க வேண்டும். நல்ல நாளில் எப்பொழுதுமே நாம் மனமுடைந்து நிற்கக்கூடாது. ஆனால் இந்த மனிதர்கள் இதைத்தான் எதிர்பார்ப்பார்கள். நல்ல நாள் என்றால் கூட நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பார்ப்பதில்தான் இவர்களுக்கு கவனம் அதிகமே தவிர ஒரு பொழுதும் தன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, தன் வாழ்க்கையில் தனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை பற்றி இவர்கள் ஒரு நொடி பொழுதிலும் சிந்திப்பது கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலக வேண்டும். இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள், எந்த விஷயத்தை கொண்டு உன்னை அவமானப்படுத்த நினைக்கிறார்கள் என்று நான் சொல்லிவிட்டால் நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாயா? என் குழந்தையே, எல்லாமும் பொறாமைப்படுத்துகின்ற பாடு, இந்த வயிற்றெரிச்சல் படுத்துகின்ற பாடு, தன் முன்னால் எல்லோருமே தனக்கு கீழே இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணம். அவர்களிடத்தில் எப்பொழுதும் நீ கையேந்தி நிற்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணம். நீ சொந்த காலில் நின்று விட்டாயானால் உனக்கானவற்றையெல்லாம் பெறுவதற்குரிய நல்ல சூழ்நிலையை நீ உருவாக்கி கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்கள் கேட்டதை ஒருபொழுதும் அவர்களுக்கு கொடுத்து விடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் யாரெல்லாம் உன்னை அழிக்க முயற்சி செய்கின்றார்களோ அவர்கள் இன்று தன் கையில் எடுத்திருக்கின்ற ஆயுதம் நிச்சயமாக எப்படியாவது உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டும் என்பதுதான். யாரையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்தார்களோ, இவர்களையெல்லாம் ஏற்கனவே உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்து விட்டார்கள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை பற்றி தவறான விஷயங்களை சொல்லியும் நீ அவர்களை பற்றி பேசாத விஷயங்களை எல்லாம் பேசியதாகச் சொல்லியும் இவர்கள் இதுபோன்று உனக்கு கிடைத்த பல நல்ல உறவுகளை உன்னிடத்திலிருந்து பிரித்து விட்டார்கள். இப்படியாக இவர்கள் செய்த இந்த விஷயங்கள் அத்தனையும் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக இருந்தது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உன் கண் முன்னால் சொல்லிவிடாவிட்டாலும் உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக இவர்கள் இனிமேல் தெரியப்படுத்துவார்கள். இவர்கள் செய்கின்ற செயலை வைத்தே நீ புரிந்து கொள்வாய் உண்மையாகவே இவர்கள் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் நுழைந்ததோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற விஷயங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் இவர்கள் அதிகமாக அடுத்தவர்கள் வாழ்க்கைக்குள் தலையிட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான பெருமகிழ்ச்சி கிடைக்க வேண்டும். உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டும். யார் என்ன சொன்னாலும், யார் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றினாலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. துன்பங்களை எல்லாம் நீ தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல உண்மைகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனி வரக்கூடிய நேரங்கள் உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டும். இனி வரக்கூடிய தருணங்கள் உனக்கு நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். எதற்காக நாம் ஆசைப்படுகின்றோம், எந்த விஷயத்தை நாம் தேடுகின்றோம் என்பதனை எல்லாம் நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை காலம் இதையெல்லாம் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய். இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உனக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன். இவர்கள் இப்பொழுது ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் உன்னிடத்தில் சொன்னேன் அல்லவா? அது எந்த விஷயம் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான உறவை உன்னிடத்தில் இருந்து பிரிக்க நினைக்கின்றார்கள். அது நல்ல நட்பாக இருக்கலாம், அல்லது சகோதர சகோதரி உறவாக இருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கை துணையாக கூட இருக்கலாம். யாரோ ஒருவர் உனக்கு உயிராக இருக்கின்ற ஒருவரை உன்னிடத்திலிருந்து பிரிக்க இவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். நீ சொல்லாத விஷயங்களை எல்லாம் அவர்களிடத்தில் சொல்வதாக இவர்கள் இருக்கிறார்கள். என் குழந்தையே, இதனால்தான் எப்பொழுதுமே உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்வது, உன்னை சார்ந்தவர்களிடம், நீ உயிராக இருப்பவர்களிடம் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே மறைக்கக்கூடாது. அவர்களிடத்தில் அத்தனையையும் நாம் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கிடைத்தது என்பதனை எல்லாம் நாம் இவர்களோடு சரியாக பகிர்ந்து கொண்டோமானால் நாளை இன்னொருவர் உன்னை பற்றிய ஒரு விஷயத்தை அவர்களிடத்தில் சொல்லும் பொழுது ஒருபோதும் சட்டென்று அவர்கள் அதனை நம்பிவிட மாட்டார்கள். அதே நேரத்தில் இந்த பதிலை சொன்னவர்களுக்காக நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை நீ நடத்தி கொடுக்க வேண்டும். உனக்காக இருக்கின்றவர்களை ஒருபொழுதும் நீ கைவிட்டு விடக்கூடாது. நீ எப்படி அவர்களை நம்புகின்றாயோ அதுபோல அவர்களும் உன்னை நம்ப வேண்டும். அந்த அளவிற்கு மன உறுதியோடு நீ இருக்க வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு சேர பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று கண்டுகொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த மனிதர்களிடையே சிக்கிக் கொள்ளாமல் உன் வாழ்க்கையை நீயாக மீட்டெடுக்க வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இனி எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் என் குழந்தை நீ கவனமாக இரு. உன்னோடு நன்றாக பழகுகின்றவர்களிடத்தில் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நடந்து கொள். அவர்களை பற்றிய ஏதேனும் கருத்துக்கள் உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் அதை நீயே அவர்களிடத்தில் சொல்லிவிடு. இல்லை என்றால் நிச்சயமாக நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருவதற்கு இந்த விஷயமே ஒரு மிகப்பெரிய காரணமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பதையெல்லாம் நீ நம்பி இந்த வாழ்க்கையில் அடையக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் புரிந்து இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக தேடிக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக அது தந்திடும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் எதற்காகவும் நான் இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் விட்டு கொடுத்து விடுவதில்லை. எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நான் உன் கைகளில் தந்து விடுவதும் இல்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேனானால் நீ இது போன்று ஏதாவது ஒரு விஷயங்களை இந்த வாழ்க்கையில் கவனிக்காமல் செய்து உன் அன்பான உறவுகளை நீ இழந்து விடுகின்றாய். அதனால் அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளும்படி எப்பொழுதும் இந்த வராகி உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நல்ல நிலைக்கு வரும் வரை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளை, உன்னை நம்பிய உறவுகளை உன்னோடு தக்க வைத்து கொள்ளும் வரை நான் ஒருபொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் நேரமும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பது உன் புரிதலாக இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.